வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அகக்கண் வர்மம் அப்படிங்கிற ஒரு வர்ம புள்ளியை பார்க்க போகிறோம். இது வர்மத்தில் வந்து இது வந்து ஒரு முக்கியமான வர்ம புள்ளிங்க. இது பெரும்பாலான பேர் இது வந்து சொல்கிறதில்ல, ஆனால் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அகக்கண் வர்மம் அப்படிங்கிறது இது ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளிங்க. அதாவது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய சுண்டு விரலேருந்து நேர் கீழேங்க. இந்த ரேகை எங்கே வருதோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுண்டு விரலேருந்து நேர் கீழே உள்ள பாயிண்ட்டுங்க. இந்த புள்ளியை நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே இது வந்து பல நோய்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிபி குறைக்கிறதுக்கு இந்த புள்ளி தாங்க. அதே மாதிரி பல்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது, பல்ஸ் குறைக்கணுன்னாலும் இந்த புள்ளி தான். கோபத்தை குறைக்கிறதுக்கும் இந்த புள்ளி தான். டென்ஷன், படபடப்பு, உடனே இந்த புள்ளியை அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பிபி டென்ஷன் குறையுங்க. ஸோ இது வந்து ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி. இது வந்து அக்குபஞ்சரில் வந்து ஹார்ட் 7 அப்படின்னு சொல்லக்கூடிய புள்ளி தான். வர்மத்தில் அகக்கண்ணு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாயிண்ட்டு அகக்கண்ணு வர்மம்னு சொல்லுவோம். இதை நம்ம டெய்லியுமே நம்ம ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி அழுத்திக்கிட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆஃபீஸில், பஸ்ஸில் போகும்போது இந்த மாதிரி பண்ணும்போது ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கும், பிபி கண்ட்ரோல் பண்ணும், உங்களுடைய டென்ஷன், படபடப்பு இந்த மாதிரி இதையும் குறைக்குங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான இந்த புள்ளியை தினமும் நீங்கள் பயன்படுத்துங்க. வாரத்தில் ஒரு வர்ம புள்ளியை நாங்கள் இந்த வீடியோ மூலியமாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள். மேற்கொண்டு இது மாதிரி சார்ந்த பயிற்சி வகுப்புகள், சூஜோக் சார்ந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்கள்லாம் நடத்திகிட்ருக்கோம். உங்களுக்கு கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.